Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து நம்ம 20லேருந்து 30% வந்து ஆஃபர் பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம். நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து கம்மியாக இருக்குது, ப்ளஸ் வந்து ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சின்ன ஷார்ட்டாக ஒரு வீடியோவே பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து லீசி ப்ளூ அப்படின்றதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பாலியந்தா ரெட்டு மினியேச்சர் வெரைட்டியில் ரொம்ப அதிகமாக ஃப்ளவர் எதிர்பார்க்கலாம். Red colour, pure red colour வந்து அதிகமாக ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். பேர் வந்து பாலியந்தா ரெட்டு. இது நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸுங்க. பார்க்குறதுக்கு வந்து ஒரு பேப்பர் மாதிரியே தான் இருக்கும், இலைய மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் க்ரீன் ரோஸு ரொம்ப அதிகமாக செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகிறதுல கண்டிப்பாக க்ரீன் ரோஸ் ஒன்றுங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஃபேரி ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆர்கிட் ரோஸு. ஆர்கிட்டில் நம்மக்கிட்ட ஒரு 5 விதமான ஆர்கிட் வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பிங்க் ஆர்கிட் ரோஸு நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து காஷ்மீரி ரோஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நம்ம ஒரு ஃபார்ம் ஒரு யாருக்குமே பிளான்ட்ஸ் வாங்க வைக்க தெரியலன்னா கூட இந்த பிளான்ட்ஸ் வச்சாங்கன்னா சீக்கிரமாக இதாகிடுங்க. சீக்கிரமாக ஈல்டு கிடைக்கும். ப்ளஸ் வந்து எந்த ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ண அவசியமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி வந்து பிங்க் ரோஸு. இந்த வந்து லைட் பிங்க் கலர் தான். ரொம்ப நல்ல வித்தியாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பேபி பிங்க் மாதிரியே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து கிரிக்கிரி ஒயிட்டு. ரொம்ப அதிகமாக ஃப்ளவர் எதிர்பார்க்கலாம். பார்க்கறதுக்கு வந்து பிரிட்டிஷ் குயின் மாதிரியே இருக்கும். கலர்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்கும். அதுக்கப்புறம் பூத்ததுக்கப்புறம் எல்லாமே ஃபுல்லாக ஒயிட் ஆயிரும். ஒரு ரேரான கலெக்ஷனு. நம்மக்கிட்ட கிரிக்கிரி வெரைட்டியில் 5 விதமான கிரிக்கெட் வெரைட்டி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நாமளே வந்து கிரிக்கிரி பிங்க்குன்னு தான் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே பார்ட்டி. இது வந்து நம்மக்கிட்ட வந்து 8 இன்ச் பாட்லேயும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது, 5 kg பேக்லேயும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஃபயர் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. எல்லோ டைகர் இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டி வந்து சார்ந்தது தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி அதுவும் ஒன்று தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்மர் சினோ பிங்க்கு. சம்மர் சினோவில் பார்த்தீங்கன்னா 3 விதமான சம்மர் சினோ இருக்கும். 4 விதமான இருக்குது. அதில் வந்து இதுவும் ஒன்று. First pink, white, light pink, அதுக்கப்புறம் வந்து எல்லோ, இந்த 4 கலர் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஜெடிகோ ஆரஞ்சு. ரொம்ப நாள் வந்து நிறைய கஸ்டமர் வந்து கேட்டு வாங்கின பிளான்ட்லேருந்து ஜெடிகோ ஆரஞ்சு ஒன்று தான். பூக்கள் வந்து அது ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம் அந்த பிளான்ட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பிரிட்டிஷ் குயின் மாதிரி தான். இது பேர் பார்த்திங்கன்னா கனகாமரம் ஆரஞ்சு. பார்க்குறதுக்கு சேம் அது பிரிட்டிஷ் குயின் மாதிரி வந்து நல்ல ஃப்ளவர் வந்து எதிர்பார்க்கலாம் இந்த பிளான்ட்டில். அதுக்கப்புறம் வந்து மிட் நைட் ப்ளூ அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டில் வந்து மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 விதமான மிட் நைட் ப்ளூ நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து மோனோகோம், பிரின்சஸ் டி மோனோகோம் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இது ஒரு ஃபாரின் ரோஸ் தான், அதனால தான் இந்த பேர் வந்து சொல்கிறோம். ஃப்ளவர் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரேரான கலெக்ஷன். ஒரு டிஏக்கு பக்கம் வந்த பக்கம் செகண்ட் கிளாஸ் ஒரு கலெக்ஷன்னா கண்டிப்பாக இதுவும் ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேவண்டர் வந்து பர்ஃப்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரேக்ரன்ஸு. இதுவும் ரொம்ப ரேரான கலெக்ஷன். நம்ம நிறைய கொண்டு வரோம். இன்னும் நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக ஒரு டிஏ வெரைட்டி, எக்கச்சக்கமான டிஏ வெரைட்டி வரப்போகுது. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்ப்போம். நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக எல்லா டிஏ வந்துடும். ஒரு 50% டிஏச்சும் வந்துடும் நம்மக்கிட்ட வந்து எல்லாமே. ஒரு மினிமம் வந்து இப்போயே ஒரு நம்மக்கிட்ட வந்து ஒரு 10 வெரைட்டி வந்து இருக்குது. 10 இல்லாமல் இன்னும் ஒரு 50லேருந்து 60 வரையும் டிஏ வெரைட்டி நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வரோங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது எல்லோ ஃபேரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபேரி ரோஸில் ஆர்கிட் ரோஸ் தான் பார்க்குறதுக்கு வந்து எல்லோ, இது வந்து எல்லோ, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, ரெட்டு, இது மாதிரி எல்லா வெரைட்டியும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மார்கோ கோஸ்ட் வந்து லைட் பிங்க் கலரு. பூக்கள் பார்த்திங்கன்னா ஒயிட்டு பிங்க் வந்து சேர்ந்து மிக்சடான கலர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து அபிஷேரிக்கா ரோஸு, டபுள் கலர் வந்து பெட்டல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷன், நம்மக்கிட்ட எப்பவுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமான ரோஸு, பட் இதோட ஒரிஜினல் பேர் நமக்கு தெரியல, தெரிஞ்சால் நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். ரொம்ப வித்தியாசமான ஒரு வெரைட்டினா இதுவும் கண்டிப்பாக ஒன்று. இப்போதைக்கு நம்ம நர்சரியில் நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷனாக இந்த ஆரஞ்சு ஆர்கிட் ரோஸ் தான். இந்த ரோஸ் நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து 5 kg பேக்லேயே இருக்குது, அப்படி இல்லைன்னா இதுலேயும் இருக்குது. முடிஞ்ச வரையும் எல்லாருமே வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த வெரைட்டி வந்து ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்டு. நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்மர் சினோ எல்லோ, இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் எல்லாமே 20லேருந்து 30%.